Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அன்னை தெரசா சமூக சேவை மையம் சார்பில் பட்ரோடு மாங்காளியம்மன் கோவில் தெருவில் உள்ள அந்தோணியார் தேவாலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அமைப்புகள் பொங்கல் விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக அன்னை தெரசா சமூக சேவை மையம் சார்பில் பட்ரோடு மாங்காளியம்மன் கோவில் தெருவில் உள்ள அந்தோணியார் தேவாலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் டாக்டர் சி விஜயலட்சுமி, செயலாளர் கலைச்செல்வி, பொருளாளர் காஜாபீர் கணேசன், மஞ்சுளா முருகேசன், லயோலா கல்லூரி முன்னாள் பேராசிரியர் அந்தோணிராஜ், டெம்பிள் சிட்டி தலைவர் நெல்சன் என்கிற கணேஷ், அண்ணா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்றக் கழகம் ஏர்போர்ட் நாகராஜன் மற்றும் பட்ரோடு மாகாளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முன்னதாக மரியா முதியோர் இல்லத்திற்கு சென்று ஆய்வு செய்து முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.